செல்வத்தாலும் கல்வியாக அடைய வேண்டிய பகைமை அடைய முடியவில்லை எங்கேயோ திக்கற்ற ஒரு திசை கையிலே சென்று கொண்டிருக்கின்றவர்களாக இருக்கின்ற தன்மையை பார்க்கின்றோம் அந்த வகையிலே போகின்ற போக்கு மிக கடுமையான சிக்கலான சூழ்நிலை உருவாக்கியது அதனாலே சட கசட மூட வெட்டி என்று சொல்லி பவவினையிலே சனித்த தமிழன் என்று இந்த தியானத்தை செய்ய முடியாதவர்களாக வாழ்ந்த வாழ்க்கையுடையவர்கள் இப்படியெல்லாம் தடுமாற்ற வாழ்க்கைக்குரியவர்கள் என்பதை நமக்கு நினைவுபடுத்துகின்றார் அருளவினால் அதனால தியான நெறி என்பது மனித சமுதாயத்து உயர்வுக்கும் நல்லுணர்வுக்கும் காரணமாக இருக்கின்ற ஒன்று என்பதை மனதிலே செயல்பட வேண்டும் தியானம் என்று சொன்ன உடனே நமக்கு எங்கே செல்ல வேண்டும் என்றால் திருநாவுக்களுடைய அருமையான இந்த பொன்முடிதான் நமக்குரியதாக இருக்க வேண்டும் ஒன்றில் இருந்து நினைமென்கள் சென்று தியானத்தினுடைய நிலை என்ன என்று கேட்டால் தொழுகைக்குரிய அப்படி தொழுகைத் துரியதாக ஆக்கிக் கொள்ளுகின்ற வகையிலே நத்தம் வைத்து நம்மை அழைத்துக் கொண்டிருக்கிறான் அந்த ஆனந்த கூத்தன் எங்கேயோ அவன் முடங்கி இருக்கின்ற வாழ்க்கையை நிமித்து வைப்பதற்காக

நம்முடைய சமயம் நமக்கு மிக அருமையாக சொல்லுகிறது இந்த சமய நெறியை தான் பின்னர் சொல்லுகிற போது தெய்வ குரு தியான நெறி சிறிதுமின்றி ஜபம் ஒன்றே செய்வது மார்க்கம் என்ப ஜபம் செய்வது என்பது நிலை இந்த ஜபம் செய்வது என்பது நம்முடைய வாழ்க்கையிலேயும் அமைந்திருப்பது ஆனால் சில சமயத்தில் சொல்வார்கள் ஜப இரவுன்னு சொல்லி அவன் ஜபத்தை தவிர அவனுக்கு ஒன்றும் தெரியாது தியானம் என்பதே தெரியாது அப்படி தியானமோ யோகமோ தெரியாதவனாய வாழ்கிற ஒரு அடிநிலையில இருக்கின்றன அதுல இருந்து மேற்படிகளுக்கு வந்தால்தான் அதற்குரியதாகிய தியானம் நமக்கு கைகூடும் அதனாலே கண்டவாணி சாமிகள் சொன்னார்கள் இந்த தியானத்தை எப்படி செய்வதென்றால் தெய்வ ஒரு தெய்வ திருவுருவத்தை எண்ணி செய்கின்ற தியானமாக அமைவது அப்படி தெய்வ ஒரு சிந்தனையோடு வாழ்கின்ற வாழ்க்கை இருக்க வேண்டும் என்பதை நமக்கு எடுத்துக்காட்டுவதற்காக இந்த தெய்வ உருவத்தை கடைபிடிக்கின்ற தியான நடிகளை வாங்கிற வாழ்க்கை நமக்கு வேண்டும் என்று சொன்னார் அந்த வகையில் தியான வாழ்க்கை நம்மை மேலாங்க செய்கின்ற நல்லுணர்வை உருவாக்குவதற்காக இதைத்தான் சாந்தனை சொல்லுகிற போது மிக அருமையாக சொன்னார் அவர் சொல்லுகிற போது நெஞ்சம் இறைவனுக்குரியதாக ஆகின்ற வழியில் வாங்கிற வாழ்க்கையை பெற வேண்டும் அப்படி வாழ்க்கையை பெறுவோமானால் நாம் உள்ளொலியை பெருக்கிக் கொள்ள முடியும் தோற்றும் உள்ளொடியாய் அதை தொழுது வாழ் தருமாமே என்று உள்ளொடைக்கு உள்ளொலியை தொழுது வாழ்வதற்கு உரியதுதான் தியானம் என்பதாக நம்முடைய சாந்தலிங்க பெருமான் மிக அதனை ஒழுங்குபடுத்தி சொல்கிறார் உள்ளொடையாய் அதை தொழுது வாழ் தருமாமே என்று சொல்லி அப்படி தொழுது வாழ்வதற்கு சில காவல்கள் தேவை வீரசைவத்திலே சொல்வார்கள் அட்டாவரணம் என்று சொல்லி எட்டு வகையான காவல்கள் சமயத்துறையிலே தேவை என்று சொல்லி சிறுநீர பூசுவது விருத்தலாட்சி அணிவது இது போன்றதா இமைப்புகளிலே எட்டு வகையான அடியவர்களுடைய கோட்டத்தை சேர்ந்திருப்பது இறைவனுடைய திருநாமத்தை சொல்லுவது இவைகளெல்லாம் நமக்கு காவல்களாக இருக்கின்றன வழிபாட்டுக்குரிய தியானத்திற்குரிய காவல் அமைப்புகளில் இவைகளெல்லாம் கைகூட வேண்டும் என்பதற்காக ஆவரணம் என்று சொன்னால் சுற்று காவல் என்று பெயர் மதில் என்று பெயர் அந்த வகையாக எட்டு வகையான காவல்களுக்குரியதாக வளர்கின்ற வளர்ச்சியை இந்த சமய நதி உண்டு என்று சொல்லுவார்கள் அது சாவலுக்கு சாமி சொல்லுகிறார்கள் நீ முதலிலே வணங்கிப் பழகு அந்த வணங்குவதற்குரியதா இளமையிலே உன்னுடைய உடம்பிலே சிவ சின்னங்களை அணிந்து கொள் அந்த திருநீரும் சாதனமும் கண்டி உருகி உணர்கின்ற உணர்வை பெறு அந்த உணர்வின் மூலமாக இழந்து கொடுகின்ற வாழ்க்கையை நீக்கிக் கொள் எவரேனும் தாமாக விழாடத்திட்ட திருநீரும் சாதனமும் கண்டால் உவராதே முதலிலே நீ அவர்களை பார்த்த உடனேயே உனக்கு கசப்புணர்வுகள் மாறிவிட வேண்டும் உகந்து நிற்க வேண்டும் மாறுபடுகின்ற உணர்வுகளுக்கு காரணம் என்னவென்று கேட்டால் அவன் சிறியவன் நான் பெரியவன் அவன் தாழ்ந்தவன் நான் உயர்ந்தவன் என்கின்ற எண்ணங்கள் வருவதனாலே உவர் கொடுத்து தோன்றுகிறது அதனாலே எவரேனும் தாமாக விடாட திட்ட திருநீரும் சாதனமும் என்றார் இரண்டு வகையாக அதற்கு பொருள் சொல்வதுண்டு தாமாக திருநீரும் சாதனமும் அணிந்து கொண்டவர்களை கண்டால் என்று இன்னொன்று எவரேனும் தானாக அவர்கள் யாராக இருந்தாலும் இருக்கட்டும் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி குழந்தையாக இருந்தாலும் சரி பெரியவர்களாக இருந்தாலும் சரி கற்றவர்களாக இருந்தாலும் சரி கல்லாதவர்களாக இருந்தாலும் சரி எவரேனும் தானாக விழாடத்திட்ட திருநீரும் சாதனமும் கண்டால் உள்கி அவர்களை நினைந்து கொள் ஓராதே அவரவரை கண்ட வந்து அடிமை திறம் நினைந்து உங்களுக்கு எல்லோரும் ஒரு நிலையில இருப்பவர்கள் அல்ல பல்வேறு நிலையில அவரவர்களை மகிழ்வோடு பார்க்கின்ற ஒரு பார்வை உவந்து பார்ப்பதோடு மட்டுமல்ல அடிமை திறம் நினைந்து இந்த அடியவர்கள் கூட்டத்திலே நான் இருப்பதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறதே என்று அந்த அடியவர்களுடைய கூட்டத்தை காண்கின்ற போதே நெஞ்சம் நெய்ந்து உவந்து அடிமை திறம் நினைந்து உவந்து பேசி நான் கலந்து இவர் அவர் தேவர் என்று சொல்லி இறந்தாட்டாது இவர் வேறு நான் வேறு என்கின்றதாக வேறுபடுத்தி பார்க்கின்ற ஒரு கண்மை இல்லாமல் எப்பொழுது நாம் வாழ்கிறோமோ அப்பொழுது நம்முடைய உள்ளத்திற்குள்ளே கடவுள் வந்து சேருகிறார்